உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ்நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர் பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர் இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மீனராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் உங்களுடைய நாலாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் ப்ளஸ் ஏழாம் அதிபதியும் இந்த ஸ்தானங்களுக்கு அதிபதிகளாகப்பட்ட புதன் ப்ளஸ் சூரியன் இணைந்து ஐந்தாம் வீட்டில் நின்று புதன் ஆதித்ய யோகத்தை உண்டாக்கக்கூடிய இந்த கால அமைவுகள் முப்பது நாட்கள் ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த கால அமைவுகள் இருக்கும் அதுவும் அந்த பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த யோகம் அடைஞ்ச அந்த இரு கிரகங்களுடைய பார்வை டேரெக்டாக அவங்களுடைய லாபஸ்தானத்தில் விடும் அப்போது இதனுடைய அற்புத பலன்களும் மேன்மைகளும் எப்பேற்பட்ட அற்புதமான அமைவுகளை உண்டாக்குன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் மீன ராசி என்பர்களுக்கு உங்களது ராசி கதிபதி குரு பகவான் நான்காம் பாவத்தில் நிற்கிறார் அப்போ அவர் பார்வை எங்கெங்கே விழுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் வீட்டில் விழுது உங்களுடைய பனிரெண்டாம் பாவத்தில் விழுது அடுத்தது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் விழுது அப்போது இந்த ராசினுடைய அதிபதியினுடைய பார்வை ரொம்ப அவசியம் அது ராசினுடைய அதிபதி நின்ற இடத்தை விட அவரோட பார்வை உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குது அடுத்தது உங்களுக்கு பனிரெண்டாம் பாவத்தில் ராகு இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு அருமையான அமைப்பு இதில் இந்த ராகுவால் ஹைலைட் பெரிய லெவலில் ப்ளஸ் இருக்குது கேது அதை விட பெரிய லெவலில் டாப் பொசிஷனில் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய நிலைமைகள் இருக்கு பாட்டிங்க சனி பகவான் மட்டும்தான் ஜென்மச்சனியாக இருக்கிறார் அப்போ ஜென்மச்சனி நடக்குது அவ்வளோதானா அப்படின்ற குழப்பம் உங்களுக்கு வேண்டாம் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா ஜென்மச்சனியே நடந்தாலும் உங்களுடைய லக்னம் அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒரு லக்னம் இருக்கும் அந்த லக்னம் தான் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் உங்களுடைய ஜென்ம ஜாதகம் அந்த ஜாதகம் நீங்கள் பிறந்த நேரத்தில் இந்த லக்னமோ அந்த லக்னத்திற்கு இந்த சனி யோகியாக இருந்துவிட்டால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை அடுத்தது உங்களுக்கு நடக்கிற ரெண்டாவது சுற்று ஏழை சனி இருந்தாலும் பெருசாக உங்களுக்கு வந்து அவசியமே இல்லை பயம் ஏன்னா இந்த இடத்துல சனி வந்து உங்களுக்கு இரண்டாம் சுத்து பொங்கும் சனி முதல் சுத்து மங்கும் சனின்றது ஒரு அமைப்பு இருக்குது அப்போது இப்படி சில சூட்சமங்களில் சில மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதனால் இங்கே குருவனுடைய தாக்கமும் ராகு கேதுனுடைய தாக்கமும் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது அதுலேயும் பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு புதன் ப்ளஸ் சூரியன் ஆதித்ய யோகம் அமையுது பாருங்க அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் ஒரு பாக்கியம் அப்போ இந்த நிலை இந்த முப்பது நாட்கள் ஜூலை பதினேழு டு ஆகஸ்ட் பதினேழு வரைக்கும் அப்போது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு என்ன நடக்கும் ஆல்ரெடி சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க நிறைய மன உளைச்சலையும் கடந்து வந்துட்டிங்க ராகு ஜென்மத்தில் இருந்தார் கேது ஏழில் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்தார் எட்டாம் வீட்டில் கேது இருந்தாலும் ஒரு மூணு வருஷம் இந்த நிலைமை எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிங்க பாதிப்புன்றது ஒரு விதத்துல எல்லாம் சந்திக்கலாம் பல விதத்தில் சந்திச்சாச்சு குடுக்கல் வாங்கல் எல்லா விதத்துலையும் தொழில் செய்கிற இடத்துல இதை யாரை நம்புறதுன்னு நம்ப கூடாதுன்னு தெரியலையாது வேலை ரீதியில் யாரை நம்பி செயல்பட்டிங்களோ அவங்களே உங்களுக்கு துரோகிகளாக மாறக்கூடிய நிலைமை உங்களை ஏதோ ஒரு விதத்தில் டார்ச்சர் கொடுத்து நீங்கள் அந்த இடத்த விட்டே வெளியில போகணுன்ற அளவுக்கு சில மறைமுக பாதிப்புகள் இப்படி நிறைய சிரமங்களை கடந்து வந்தவங்களுடைய பாதையில் ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா மாறுதல்கள் கிடைக்குமா நினச்ச உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ ரீஎன்ட்ரி கொடுக்குற அளவுக்கு அருமையான காலமாக இது இருக்க போகுது ஏன்னா இது இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ டவுனாகி வந்தீங்களோ எவ்வளோ பலவீனம் அடைஞ்சு வந்தீங்களோ இதுக்கு மேலே அப்படியே தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்க போகிறீங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அடைய போகிறீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த நேரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வேதனை என்னென்னா கடன் சுமைகள் தீருமா நீங்குமா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ பாடுபட்டாலும் வர்ற பணம் கடனை கட்டுறதுக்கும் வட்டியை கட்டுறதுக்குமே சரியா இருக்கு சரியா இருந்தா கூட பரவாயில்லை இன்னும் தேவைகளுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்கு இதை பார்த்து இதை முடிச்ச இந்த பக்கம் வந்தால் அதுக்குள்ளே இந்த பக்கம் ஏதாவது விரைய செலவுகள் வருது இந்த பக்கம் விரைய செலவுகள் வருதுன்னா இந்த பக்கம் சுப செலவுகள் வருது ஏதோ ஒரு விதத்தில் வருது போகணும் பார்க்கணும் இப்படியே எல்லா விதத்துலேயும் பிரச்சனைகளையே கடந்து போயிட்டுருக்கேன்ற ஒரு மன அழுத்தத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன் உங்கள் தொழில் ரீதியில் வளர்ச்சி காலமாக உங்களுக்கு வரக்கூடிய காலம் அமைய போகுது அதுலேயும் இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கிற இந்த கிரகத்தினுடைய இணைவு லாபஸ்தானத்தை பார்க்குது அப்போ தொழில் ரீதியில் லாபத்தை அடைய போகிறீங்க இத்தனை நாளாக தொந்தரவுகள் கொடுத்த பார்ட்னர்ஷிப் இருந்து உங்களோட இருந்த கிளைண்ட் வரைக்குமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போறாங்க புது நட்புகளும் புது முயற்சிகளும் கை கொடுக்கப் போகுது அதுலயும் வேலை ரீதியில் இருந்த சிக்கல்கள் நீங்கி ஒரு அருமையான ரீதியில் அந்த இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் ஒரு சம்பள ஊதிய உயர்வு அதே நேரத்தில் ப்ரமோஷனுக்குரிய வழி அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக இருந்தவங்க பர்மனெண்ட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டாகிறதுக்கு உண்டான அருமையான காலமாக இருக்கும் நான் ஆல்ரெடி அரசு உத்தியோகத்திற்கு உண்டான பரிட்சையில்லாம் எழுதுறேன் ஜஸ்ட் அரைமா இருக்க ஒரு மார்க்கில் மிஸ் ஆகிட்டே இருக்கு என்னனே தெரியல என்ற குழப்பங்களுக்குள்ளே இருக்கும் அந்த குழப்பங்கள் சுமூக நிலைமைக்கு வர்றதுக்கு உண்டான அளவுக்கு இத்தனை நாளாக நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான ஒரு சக்ஸஸ் இப்போ நீங்கள் அடையிறதுக்கு உண்டான காலமாக இது இருக்க போகுது அதுலேயும் அரசியல் துறையில் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் கிடைக்கும் அரசியல் துறையில் இத்தனை நாளாக உங்களை கொண்டு மற்றவங்க பலன் இருந்தாங்க இதுக்கு மேலே நீங்கள் சாதிக்க போகிறீங்க உங்களால் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அந்த இடத்துல உருவாக போகுதுன்றது தான் உண்மை அதுலேயும் உங்களுடைய ஐந்தாம் விடன்றது ஆசைகள் அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம் அப்போது அதிர்ஷ்டம் இந்த இடத்துல ஏதோ ஒரு சடனாக ஆக போகுது அது உங்களுடைய தொழில் வளர்ச்சியாகவும் இருக்கலாம் இல்லை சடனாக திடீர் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கலாம் இது எப்படி வேணாலும் நம்ம எடுத்து உங்களுக்கு ரொம்ப நாளாக கொடுத்த பணம் கைக்கு வரல அது அதுங்களை வந்து உண்டான வாய்ப்புகள் இருக்கு பஞ்சமஸ்தானத்தில் இந்த யோகம் உருவாகுதுன்றதுனால ரொம்ப நாளாக கல்யாணமாகி புத்திர பாக்கியமே அமையலை என்னன்னே தெரிகல நானும் போகாத கோயில் இல்லை கும்பிடாத தெய்வம் இல்லை எல்லாமே டவுன் ஆகுது என்னென்னே தெரியல என்ற குழப்பத்தில் இருந்து உங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு கைக்குடி வரும் அருமையான சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும் கவலையே வேண்டாம் நூறு சதவீதம் கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமைய போகுது அதுலேயும் திருமண முயற்சி தடப்பட்டுக்கிட்டே இருந்ததுன்னு நினச்சிங்க இல்லையா அந்த திருமண முயற்சி இப்போ கைக்குடி வரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையும் அதுலேயும் ரொம்ப நாளாக மூவ் பண்ணி மணவர் வரைக்கும் போனால் கூட ரிஜெக்ட் ஆகி வெளியில் வரக்கூடிய சூழல் உண்டாகுதே ஏன் இப்படி இருக்குது எதனால் இப்படி இருக்குன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும் கண்டிப்பாக அந்த குழப்பத்தில் இருந்து மீண்ட வெளியில் வரக்கூடிய ஒரு கால நேரமாக இது உங்களுக்கு அமைய போகுது குறிப்பாக மீனராசி அன்பர்களுக்கு திருமணமாகி டைவர்ஸ் ஆனவங்களுக்கு மறுமணத்திற்குண்டான வாய்ப்பு இந்த இடத்துல கிளிக்காக போகுதுன்றது உண்மை தான் ஏன்னா அந்த அமைப்பு பதினோராம் வீட்டில் தான் இந்த யோக பார்வை விழுது பதினொன்றது அடுத்த திருமண வாழ்க்கையை குறிக்கும் அப்புறம் உங்களுடைய சகோதரர் உங்களுடைய முன் சகோதரர் உங்களுடைய மூத்த சகோதரர் இல்லைனா சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அமையும் திருமண வாய்ப்பு அமையும் மேற்கொண்டு கும்பராசி அன்பர்கள் அதாவது மீனராசி அன்பர்களுக்கு கும்பத்தில் இருந்த இந்த சனி பகவான் வந்து மீனத்திற்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு பெரிய லெவலில் ஒரு மன உளைச்சல் இருந்துகிட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம் பட் அது மட்டுமே காரணம் கிடையாது இந்த ராகுக்கேது பயிற்சிகள்லாம் அதற்கு முழு காரணம் தான் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த சூழலில் உங்களுக்கு வந்து ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது ஆரோக்கிய ரீதியில் தேவையில்லாத மன அழுத்தங்களும் குழப்பங்களும் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் எலும்பு ஜவ்வு சார்ந்த சிக்கல்களும் இதெல்லாம் கொடுத்துருக்கும் கடந்த காலகட்டத்தில் அறுவை சிகிச்சையெல்லாம் பண்ணணுன்ற நிலமையெல்லாம் உருவாகிருக்கும் பட் அதிலிருந்து மீண்டு வெளியில் வரக்கூடிய காலமாக இருக்கும் வண்டி வாகனங்களில் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அதில் மட்டும் ரொம்ப உஷாராக இருக்கணும் புதுசாக வண்டி எடுக்கிறதா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு எடுங்க அவசரப்பட்டு வண்டி வாகனங்கள் கார் எடுக்கலான்ட்டு அவசரப்பட்டு எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் இந்த நேரத்தில் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது இருந்தாலும் பார்த்து நமக்கு திசா புத்திகளும் எல்லாம் நல்லா இருக்குன்னா எடுக்கலாம் தப்பில்லை பட் இருந்தாலும் எயிட்டி பர்சண்ட்டுக்கு சான்சஸ் கம்மி அதனால் அது வேண்டியது இல்லை புதுசாக தொழில் தொடங்கலானா பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொடங்க வேண்டாம் இருக்கிறத அடுத்து கடத்த கொண்டு போங்க வேலை இடமாற்றங்கள் அமைக்கலாமான்னு நீங்கள் சொந்த ஊரில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க வெளியூரில் வேலை கிடைக்கிது போகலாம்னா யோசிக்கவே வேண்டாம் போங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது கம்பல்சரி இருக்குது ஆனால் அந்த வாய்ப்பு இருக்கோ இல்லையோ நீங்கள் முயற்சி பண்ணி வெளிநாடு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்திக்கிங்க வெளியூர் போகிறதுக்கு உண்டான வழி வாய்ப்புகள் கிடைச்சாலும் பயன்படுத்திக்கிங்க இடமாற்றங்கள் உங்களுக்கு ரொம்ப மேன்மைகள் அளிக்கும் அது மட்டும் அல்ல உங்களுடைய வாழ்க்கையில் பெற்ற பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் ஒரு நல்ல இயல்பு நிலைக்கு வரக்கூடிய காலமாக அமைய பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இத்தனை காலமாக நீங்கள் எஸ்டிமேட் போட்டு எடுத்த முயற்சிகள் தடையாயிட்டே இருக்கேன்னு நினச்சவங்களுக்கு ஒரு அருமையான சந்தோஷத்திற்குரிய மனநிறைவுக்குரிய காலமாக இது இருக்க போகுது இங்கே விதை ஒன்றும் செடி ஒன்றும் முளைக்கப் நீங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்ட காலகட்டங்களில் கூட மற்றவர்களுக்கு நல்லதையே செஞ்சு இருந்தீங்க ஆனால் இன்றைக்கி நீங்கள் கஷ்டப்படும் பொழுது ரொம்ப நெருக்கடிக்கு வரும் பொழுது உங்களுக்கு எந்த உதவிகளோ உங்கள் வாழ்க்கையில் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தினால வளர்ச்சி பாதையில் அடி எடுத்து வைக்கவோ வழிபிறக்கலையேன்ற ஒரு வருத்தத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் விதைச்ச விதை இங்கே முளைக்கக்கூடிய காலமாக இதற்கு மேல் இருக்க போகுது வரக்கூடிய காலம் அறுவடை காலமாக உங்களுக்கு உண்டாகும் கவலைகள் வேண்டியதில்லை இத்தனை வருஷமாக இருந்த மன உளைச்சலாம் நீங்கி சொந்தம் பந்தம் முற்றார் உறவினர் எல்லாமே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட்டும் உங்களுடைய வளர்ச்சி பாதையும் ரொம்ப நல்லா இருக்க போகுது நம்பிக்கை துரோகங்களை கடந்து வந்த அவங்களுக்கு நீங்கள் பதிலடி கொடுக்க போகிறீங்க காரணமே இல்லாமல் நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்துருப்பி இன்றைக்கி அந்த வேலை இருந்திருக்கும் அந்த வேலையைக்கு மீண்டும் வேலையை அமைச்சு கிடைச்சி வேலையை பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கொண்டு வந்து ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க இது எல்லாமே வரக்கூடிய காலங்கள காலகட்டங்களில் நடக்கக்கூடிய அமைவுகள் உங்களுக்கு உண்டாக போகுது ஆக மீனராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு அமைவுகளும் உங்களுக்கு சாதக நிலையை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு இந்த யோகம் உங்களுக்கு உண்டாக்கிடும் அதுலேயும் சில கிரகங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்குது அப்போது இந்த அமைவுகள் ஒருபுறம் இருக்கும் பொழுது உங்கள் முயற்சிகள் நூறு சதவீதம் பலமானதாக இருக்கணும் அது மனசில் வச்சு இறங்கி செயல்படுங்க நடந்த நெகட்டிவாக நினச்சி பாசிட்டிவாக விட்டுறாதீங்க அதற்குண்டான மூமெண்ட்டை உண்டாக்குங்க அதே போல் நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த கிரகங்கள் எத்தனை பரல்களோடு இருக்குன்றது ரொம்ப அவசியம் ஒருவேளை மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டெல்லாம் இருந்துட்டா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் கொடுக்கும் பட் அதுவே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்றாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கி வேண்டிய டோட்டலாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறதுனால அல்லது ஏன்னா திசா புத்திகளும் அவசியம் ஒருவேளை உங்களுக்கு அஷ்டமாதிபதியுடைய திசை ஆறு டு பன்னெண்டில் மறைந்து உங்களுடைய திசையோ இல்லை அஷ்டமா ஆறு டு பன்னெண்டில் திசையோ நடந்துட்டால் அது நெகட்டிவாக போயிடும் அதே லாபஸ்தானத்திற்கு ஒன்றாம் இடம் ரெண்டாம் இடம் மூன்றாம் இடத்திற்கு அதிபதியாக இருந்தால் கூட தப்பில்லை நாலு அஞ்சு ஏழு அப்புறம் ஒன்பதாம் பாக்கியாதிபதியுடைய திசையெல்லாம் நடந்தால் டாப் லாபஸ்தானாதிபதியுடைய திசை நடந்தால் நீங்கள் தான் அதிர்ஷ்டத்திற்குரியவங்க பத்து இப்படி நிறைய ஸ்தான பலங்கள் பலமான ரீதியில் இருக்குது அப்போது ஒரு நல்ல பாசிட்டிவான அமைவுகளுக்கு உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இங்கே இருக்க நூ எண்பது தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது அப்போது அது என்னன்றது தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளில் அடியெடுத்து வைங்க அதுவே உங்களுக்கு பெரும் பாக்கியமாக மாறிவிடும் பெரிய லெவலில் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வச்சிருவீங்க ஆக நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கங்க அதை சார்ந்த முயற்சிகள் முடிவு எடுங்க ஒரு வெற்றி பாதையில் அடி எடுத்து வைக்கிறதுக்குண்டான அருமையான பாகியம் உங்களுக்கு கிடைச்சிடும் ஆக உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் மீண்டும் சிந்திக்கலாம்